நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தர் கமெண்டில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ரிப்ளை தான் இதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக ஏதாவது கமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கான வீடியோவையும் போடுவோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பா, என் மாமாவுக்கு சிங்கப்பூரில் ஒரு 10 வருஷம் இருந்தார். அவர் அண்டர் கிரவுண்டில் வேலை, புகை மற்றும் தூசி சுவாசித்து நுரையீரலில் டிபி போன்ற காட்டவும் ஊருக்கு அனுப்பிவிட்டார்கள். திருப்பி ஐபி ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அவர் திரும்பி சிங்கப்பூர் போக முடியுமா முடியாதா? ப்ளீஸ் பதில் கூறவும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி அவர் 10 வருஷம் வந்து சிங்கப்பூர் இருந்திருக்காரு. ஸோ இது வந்து எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே வந்து எல்லாருக்குமே வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லான வீடியோ தான், எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோ தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ சிங்கப்பூரில் வந்துட்டு 10 வருஷம் வந்து வேலை பார்த்துருக்காரு. எப்படி வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு கேட்டால், அண்டர் கிரவுண்டில் வந்து வேலை பார்த்துருக்காரு. ஸோ அண்டர் கிரவுண்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அண்டர் கிரவுண்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு, இந்த இருட்டில் இந்த கப்பலில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படின்னு கிடையாது, நீங்கள் வந்து கரெக்டாக சேஃப்டியை ஃபாலோ பண்ணலை, ஒழுங்காக வந்து நீங்கள் அங்கே வந்து ப்ராப்பராக மாஸ்க்கெலாம் போட்டு ஒர்க் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் சிங்கப்பூர் வந்து புதுசாக போகிறீங்க அப்படின்னாவோ, இல்லை அங்கேயே இருந்திருக்கீங்க அப்படின்னாவோ, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற பட்சத்தில் எப்பயுமே உங்களுக்கு ரினிவல் அப்போ உங்களுக்கு வந்து பர்மிட் வந்து ஒன்று சிங்கப்பூரில் 1 வருஷமாக இருக்கும், இல்லைனா 2 வருஷமாக இருக்கும். ஒவ்வொரு ரினிவலுக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து மெடிக்கல் போடுவாங்க. மெடிக்கல் போட்டு எல்லா டெஸ்ட்டுமே எடுப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் ஃபிட் அப்படின்னா மட்டும்தான் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து எம்ஓஎம்க்கு சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு தான் எம்ஓஎம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்கள் நேரில் போய் தம் பிரிண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். தம் பிரிண்ட் வச்சு நீங்கள் உங்களுக்கு வந்து ரினியூவல் வந்து கொடுப்பாங்க. பர்மிட், புது பர்மிட் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணையில் இந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் மெடிக்கலி நீங்கள் வந்து அன்ஃபிட்டுன்னு ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கம்பெனி வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீ நேரில் போய் சரி ஊருக்கு போய் சரி பண்ணிக்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்றப்ப நீங்கள் சரி ஓகேன்னு சொல்லி கம்பெனியை நம்பி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்தோன்னே உங்களை வந்து ஒரு சில கம்பெனிகள் வந்து உங்களோட பர்மிட்டை கட் பண்ணி விட்ருவாங்க. திருப்பி உங்களை எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஃபோனை கூட எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தானே உங்களை எடுக்கிறது. அப்போ வந்து அவங்க கட் பண்ணையில் அதுக்கு என்ன ரீசன் போட்டிருப்பாங்க அப்படின்னா, மெடிக்கலி அன்ஃபிட் அப்படிங்கிற மாதிரி ரீசன் போட்டு உங்களை கட் பண்ணி விட்ருவாங்க. அப்படி கட் பண்ணி விட்டுட்டாங்க, மெடிக்கலி அன்ஃபிட்னு கட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து உங்களால் சிங்கப்பூருக்குள்ளே என்ட்ரியே ஆக முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் புதுசாகவும் இப்போ சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது உடல் ரீதியில் பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் மறைச்சு போகிறீங்க அப்படின்னாவோ, ஒரு சில பேர்லாம் இங்கே வந்து மெடிக்கல் ஒழுங்காக போட்டு இங்கே மெடிக்கல் போட்டு போவாங்க. ஆனால் அங்கே சிங்கப்பூரில் போனால் வந்து மெடிக்கல் போடையில் பிரச்சனை காமிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பணத்தை வாங்கிட்டு மெடிக்கலி அன்ஃபிட்டுனாலும் ஃபிட்டுன்னு போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறதுனால அங்கே வந்து அந்த மாதிரிலாம் எந்த திருட்டு வேலையுமே நடக்காது. சிங்கப்பூர் ரூல்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது தான், ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு வந்து நெஞ்சில் சளி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாவே ஸ்கேனில் தெரிஞ்சிடும். அப்படின்றப்ப உங்களை வந்து அதுக்கு மாத்திரை கொடுத்து உங்களை ரெஸ்ட் எடுக்க வச்சு திருப்பி ஸ்கேன் எடுத்து பார்த்து சளி இல்லை அப்படிங்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து அப்போ இதுவே மெடிக்கல் வந்து ஃபிட்டுன்னே வந்து கொடுப்பாங்க. ஸோ சளிக்கே எந்த அளவுக்கு பார்க்குறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமாக பார்ப்பாங்க, உங்களுக்கு இந்த ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா மெடிக்கலி ஃபிட்டுன்னு வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்றாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னா அதை வந்து MOMல அப்ளை பண்ணி நீங்கள் அப்ரூவல் வாங்கிடுறீங்க, உங்களுக்கு பர்மிட் வந்துடுது அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு உடல் ரீதியில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு கம்பெனி தான் பொறுப்பேற்றுக்கணும், கம்பெனி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே வந்து நீங்கள் ஏமாற்றியெல்லாம் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் 100% வந்து நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், உங்களுக்கு பாடி ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மெடிக்கலி வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து அன்ஃபிட்டுன்னு சொல்லி உங்களை அனுப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னா இங்கேயே வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உடலில் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அப்படின்றப்ப நீங்கள் பணம் கட்டுறதுக்கு முன்னாடியே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு அதை க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பணம் கட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சிங்கப்பூர் போய் அதிகபட்சம் ஒரு 3 to 5 டேஸுக்குள்ளார உங்களுக்கு மெடிக்கல் போட்டுருவாங்க. ஆனால் டிஇபி பாஸில் மெடிக்கல் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் மற்றபடி லாங் டேர்ம் பாஸ் எல்லாத்துலேயுமே மெடிக்கல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ 3 to 5 டேஸுக்குள்ளே உங்களுக்கு மெடிக்கல் போடுறப்ப இங்கே நீங்கள் சரி பண்ணி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, உதாரணத்துக்கு இப்போ நெஞ்சில் சளி இருக்குன்னா கூட இங்கே நீங்கள் ரெகுலராக மாத்திரை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாயிரும். அங்கே போய் ஸ்கேன் பண்ணையில எந்த பிரச்சனையும் இல்லை, மெடிக்கலி ஃபிட்டுன்னு கொடுத்துருவாங்க. ஒரு சில கம்பெனி தான் உங்களுக்கு அதை சரி பண்ணி திருப்பி ரீஅப்ளை திருப்பியும் வந்து மெடிக்கல்லாம் போட்டு உங்களை எடுத்துக்குவாங்க. ஒரு சில கம்பெனி ஃபஸ்ட்டு இதுலேயே வந்துட்டு வேணாம் இவர் திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாஸ். இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் ஏஜென்ட்கிட்ட பணம் கட்டி போகிறீங்கன்னா ஏஜென்ட் ஃபுல் அமௌண்ட்டையும் சப்போஸ் நீங்கள் மெடிக்கலே அன்ஃபிட்னு வந்துருச்சு அப்படின்னா திருப்பி ஃபுல் அமௌண்ட்டையும் ரிட்டர்ன் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மெடிக்கல் அப்படிங்கிறது சிங்கப்பூரில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் மெடிக்கலி ஃபிட்டாக இருந்தால் மட்டும் ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள், இல்லைனா தயவுசெய்து மூவ் பண்ணாதீங்க, உங்களோட அமௌண்ட் லாஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இவருக்கு வந்து இவங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா இனிமேல் அவரால் சிங்கப்பூர் போக முடியாது, நீங்கள் வேறு ஏதாவது நாடு ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, பாவம் 10 வருஷம் அங்கே கஷ்டப்பட்டுட்டாப்புல, இனிமேலாவது இந்தியாவில் வந்து கொஞ்சம் இந்த சம்பாரிச்ச பணத்தை வச்சு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து நிம்மதியாக இங்கே இருக்கட்டுமே, எதுக்கு திருப்பியும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் திருப்பி நீங்கள் அனுப்பி இப்போ சரி பண்ணி அனுப்புறீங்க அப்படின்னா திருப்பி கொஞ்ச நாளில் திருப்பி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, திருப்பி வந்து அவரோட ஆயுசு குறையும். அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக நீங்கள் இங்கேயே வச்சுருந்து இது பண்ணலாமே, 10 வருஷத்துக்கு மேலே ஏன் போட்டு கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். மெடிக்கலி வந்து நீங்கள் ஃபிட்டாக, நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல், அதாவது சிங்கப்பூர் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா என்னென்ன மெடிக்கல் செக்கப் உங்கள் பாடியில் வந்து எடுப்பாங்கன்றதுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் சிங்கப்பூருக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எல்லாருக்கும் வந்து பொதுவான கமெண்ட் அப்படின்னா நான் வந்து வீடியோவாகவே போடுறேன், இல்லை உங்களுக்கு மட்டும் அந்த கமெண்ட்டை பதில் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நான் நினச்சா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோலாம் போடுறேன், எல்லாமே சொல்கிறேன், ஆனால் வந்து ஒரு லைக்கு கூட போட மாட்டேங்கிறீங்க. 100K followers வந்துருச்சு. ஒரு 100K இருக்க யூடியூப் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு வீடியோ வந்து 20,000 30,000 வியூஸ் போகணும், நம்மளது 4,000 5,000 வியூஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருக்காவது வேலைவாய்ப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா sgtamilan.com வெப்சைட்டில் போய் பாருங்கள். எல்லாமே லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக மூவ் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப தெளிவாக கிளியராக சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். நன்றி, வணக்கம்.